dd அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க கிட்ட கலகலப்புக்கும் சிரிப்புக்கும் பஞ்சமே இருக்காது அப்படின்னு தாங்க அர்த்தம். பிரபல தொலைக்காட்சியில வந்துட்டு நம்மளுடைய dd காஃபி வித் dd அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை வந்துட்டு தொகுத்து வழங்கி வந்திருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் எல்லாருக்கிட்டையுமே பயங்கரமான ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு சில பிரச்சனைகளால வந்துட்டு அந்த ப்ரோக்ராமை தொடர்ந்து பண்ணாம இருந்த நம்மளுடைய dd தற்போது அதே ப்ரோக்ராமை புது பொலிவுடன் வந்துட்டு அன்புடன் dd அப்படின்னு தற்போது தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு நம்மளுடைய சிவகார்த்திகேயன் வந்து பட்டையை கிளப்பிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஆர்யா வந்துட்டு வரதுக்கு ரெடியா இருக்காருன்னா பாத்துக்கோங்க. கண்டிப்பா அந்த ப்ரோக்ராமும் பயங்கரமா ஹிட் ஆகும் அப்படின்னு தற்போது எல்லாருமே எண்ணி வந்துட்டு இருக்காங்க. dd தற்போது என்ன முயற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முழு நேரமும் சினிமாவில் நடிப்பதற்கு தற்போது தயாராகி வந்துட்டு இருக்காங்க dd. இதனால பல இயக்குநர்கள்கிட்டையும் தயாரிப்பாளர்கிட்டையும் இனிமே நான் சினிமா நடிக்க போறேன் அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய முதற்கட்டமாக நம்மளுடைய தனுஷார் இயக்கும் பவர் பாண்டி படத்துல ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருக்காங்க dd. இந்த படத்தோட சென்சார் போர்டு சர்டிபிகேட் நேற்று வெளியானது. இதுல வந்துட்டு இந்த படத்துக்கு you certificate கொடுத்திருக்காங்க சென்சார் போர்டு. இது குறித்து நம்மளுடைய தனுஷ் அவர்கள் பயங்கரமான சந்தோஷத்துல இருந்து வந்துட்டு இருக்காரு. அவருடைய முதல் படத்துக்கு நல்ல விதமான சர்டிபிகேட் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் கொண்டாட்டத்துல இருந்து வந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய dd சும்மா இருப்பாங்களா? யாருக்கு என்ன நடந்தாலும் ஒரு விஷ் பண்ணிடுவாங்க நம்மளுடைய dd. அதன்படி நம்மளுடைய தனுஷ்க்கு பயங்கரமா வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி வந்துட்டு ஒரு ட்வீட் பண்ணிருக்காங்க dd. தனுஷோட கொண்டாட்டத்துல இவங்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியுதுன்னா பாத்துக்கோங்க. dd அவங்களுடைய பவர் பாண்டி படத்தை ரொம்பவே ஆர்வத்தோடு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தின் மூலமா டிடிக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு dd பல கனவுகள்லாம் கண்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.